நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளார நாம் கடந்து செல்லலாம். ஆறு மாதத்தை பார்க்கலாம். இந்த ஏழாவது மாசம் மிகவும் ஆசீர்வாதமான மாசம். ஆறு மாசத்திலே நடக்காதவைகளெல்லாம் இந்த ஏழாவது மாசத்திலே கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய பொருளாதாரத்திலே, உங்களுடைய ஐஸ்வர்யத்திலே, எல்லாவற்றிலும் ஆறு மாசத்தை பார்க்கலாம். இந்த ஏழாவது மாசம் பரிபூரணமாய் கர்த்தர் என்ன பண்ண போகிறார்? ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: என் சத்துருக்கள் காண எனக்கு ஒரு பந்தியை ஏற்படுத்துகிறார், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த ஏழாவது மாசம் உங்களுக்கு பரிபூரணமான ஒரு நிறைவான மாசத்தை கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? கொடுக்கிறவராய் இருக்கிறார். நாம் எடுத்து வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் எடுத்து வாசித்து அதிலிருந்து நாம் செய்தியை நாம் பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டையை பின்தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய் என்றார். இந்த ஏழாவது மாசத்துல வந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறது, நீங்கள் சகலத்தையும் நீங்கள் திருப்பிக் கொள்ளுவீர்கள். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதையெல்லாம் இழந்து போயிருக்கிறீர்களோ அது எல்லாவற்றையும் இந்த ஏழாவது மாசம் நீங்க சகலத்தையும் நீங்க திருப்பிக் கொள்ள போகிறீங்க. நீங்க என்னவெல்லாம் இழந்திருக்கிறீங்க சகோதரனே சகோதரியே? உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை வீட்டை நீங்கள் இழந்திருக்கலாம், வருமானத்தை இழந்திருக்கலாம், தொழிலை நீங்கள் இழந்திருக்கலாம், அல்லது குடும்பத்தை இழந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம், நிலங்களை இழந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் இழந்திருக்கலாம், ஊழியத்தை இழந்திருக்கலாம், அபிஷேகத்தை இழந்திருக்கலாம், வரங்களை இழந்திருக்கலாம், ஆத்துமாக்களை இழந்திருக்கலாம், என்ன வேணா நீங்கள் இழந்திருக்கலாம். ஆனா நீங்க இழந்து போனதை கர்த்தர் சொல்லுகிறார், நீ சகலத்தையும் நீ என்ன பண்ணுவ? திருப்பிக் கொள்வ. சகலத்தையும் திருப்பிக் கொள்வ. இங்க நடக்கிற சம்பவத்தை பாருங்க, உங்களுக்கு நான் சுருக்கமா சொல்லுகிறேன். இந்த முப்பதாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, தாவீதும் தாவீதோடு கூட இருக்கிற யுத்த புருஷர்கள் ஆறுநூறு பேரும் வேறொரு நாட்டுக்கு சென்று யுத்தங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யுத்தங்கள் நடந்து முடிந்து அவர்கள் நாடுகளுக்கு வருகிறாங்க. அவங்க நாடு சிக்லா. என்ன நாடுங்க? சிக்கலா. ஊர் பேர் என்னங்க? சிக்கலா. சிக்கலாங்கும் போதே பாருங்க ஒரு பிரச்சனை இருக்க மாட்டிருக்குது. சிக்கலாங்கிறதே சிக்கலா இருக்க மாட்டிருக்குது பாருங்க. சிக்கலா என்கிற ஊருக்கு என்ன பண்ணுகிறாங்க? அவங்க வர்றாங்க. தாவீதும் தாவீதோடு கூட இருக்கிற யுத்த புருஷர்கள் ஆறுநூறு பேரும் அவங்க ஊருக்கு வராங்க. அவங்க ஊருக்கு வருகிற பொழுது பாருங்க இங்க என்ன நடக்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வசனத்தை நீங்க வாசி பாருங்க. முதலாவது வசனத்தை வாசிக்கலாம். முப்பதாம் அதிகாரம் முதலாவது வசனம். தாவீதும் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாவுக்கு வந்து சேருகிறதற்குள்ளே அமலேக்கியர் தென்புறத்திலும் சீமையின் மேலும் சிக்லாவின் மேலும் விழுந்து சிக்லாவை கொள்ளையடித்து அதை அக்கினினால் சுட்டெரித்தார்கள்.
இவங்க வர்றாங்க, இவங்க ஊருக்கு வர்றாங்க. யுத்தமெல்லாம் முடிஞ்சு ஊருக்கு வருகிற பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஊரையே என்ன பண்ணிட்டாங்க, அமலேக்கர் போய் அவங்கள கொள்ளை அடிக்கிறாங்க. அங்க இருக்கிற பெண்களை, அங்க இருக்கிற பிள்ளைகளை எல்லாத்தையும் என்ன பண்ணுகிறாங்க, கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நெருப்பு பத்த வச்சுட்டாங்க. வெறும் என்னவா இருக்குது, எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதை பார்க்கறாங்க. தாவீதும் தாவீதோடு கூட இருக்கிற யுத்த புருஷர்கள் எல்லாரும் உட்காந்து அழுகுறாங்க. எவ்வளவு வேதனை, எவ்வளவு வேதனை. குடும்பத்தார் வீட்டுக்கு வந்தா மனைவி இல்லை, வீட்டுக்கு வந்தா பிள்ளைகள் இல்லை, நாடே பத்துக்கிட்டு எரியுது, எல்லாம் உடைமைகளை காணோம், பொருட்களை காணோம், எல்லாம் காணோம், எல்லாம் இழந்து போயிட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு யுத்தம் முடிஞ்சு இப்பதான் நீங்க வீட்டுக்கு வர்றீங்கன்னா என்ன தோணும்? அப்பாடா நம்ம வீட்டில் போய் நிம்மதியாக கொஞ்சம் நேரம் என்ன பண்ணலாம், படுத்து தூங்கலாம்னு தோணுமா தோணாதுங்களா? நீங்களே போய் கடு கடுமையாக ஒரு மூணு நாள் விடாமல் இரவும் பகலும் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணும்? அப்பாடா வீட்டுக்கு வந்துட்டோம், நிம்மதியா இருக்கலாம் அப்படி நமக்கு தோணுமா தோணாதுங்களா? தோணும். அப்படிதான் தாவீதும் தாவீதோடு கூட இருக்கிற யுத்த புருஷர்களும் ஆறுநூறு பேர் வந்து பாக்குறாங்க. அங்க நாடே பத்திக்கிட்டு எரியுது. உள்ளார போய் பாக்குறாங்க, பிள்ளைகளை காணோம், மனைவியை காணோம், உடைமைகளை காணோம், எல்லாம் காணோம். எல்லாம் அமலேக்கர் என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்றதுனே தெரியல. உட்காந்து தாவீது அழுகிறாப்புல, ஆறுநூறு பேரும் உட்காந்து அழுகுறாங்க. ஆறுநூறு பேரும் தாவீது மேல கோபமா இருக்கிறாங்க. கல்லெறிஞ்சு தாவீதை கொன்றலாமான்னு சொல்லிட்டு எல்லாம் சதி திட்டங்களை பண்றாங்க, யோசிக்கிறாங்க. தாவீதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை, என் குடும்பம் போயிடுச்சு, என் மனைவி போயிட்டாங்க, என் பிள்ளைங்க போயிட்டாங்க, என் உடைமைகள்லாம் போயிட்டாங்க, நான் எல்லாவற்றையும் இழந்து போய் நான் அனாதையாய் காணப்படுகிறேன் என்று சொல்லி ஆறுநூறு பேரும் புலம்புகிறார்கள். தாவீதும் உட்காந்து அழுகிறோம், தாவீதும் உட்கார்ந்து அழுகிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ போ, பின்தொடரு, நீ சகலத்தின் என்ன பண்ணுவ, திருப்பிக்குவ. இன்றைக்கு இந்த ஏழாவது மாசத்துல வந்து அமர்ந்து உட்கார்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கிற, செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இந்த ஆறு மாசத்துல நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் இழந்திருக்கலாம். இழந்து போனது எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த ஏழாவது மாசத்துல சொல்லுகிறார், நீங்க சகலத்தையும் நீங்க திருப்பிக்குவீங்க, சகலத்தையும் நீங்க திருப்பிக்குவீங்க. நீங்க எதெல்லாம் ஒரு வேளை அடமானமா இருக்குதா, வீடு பத்திரம் அடமானமா இருக்குதா, தொழில் அடமானமா இருக்குதா, அல்லது வண்டி அடமானமா இருக்குதா, அல்லது பொருட்களை வாங்க முடியலையா, என்ன காரியங்கள் நடந்தாலும் சரி, ஆனா வசனம் சொல்லுகிறது, நீ சகலத்தையும் திருப்பிக்குவ, நீ சகலத்தையும் கர்த்தர் திருப்பிக்குவ. வசனம் சொல்லுகிறபடி பாருங்க, தாவீது உட்காந்து அழும்போது அவன் யோசிக்கிறான், என்ன பண்றதுனே தெரியல. ஆனா கர்த்தர்கிட்ட போய் நிற்கிறான். யார்கிட்ட போய் நிற்கிறான்? கர்த்தர்கிட்ட போய் நிற்கிறான். பாருங்க, சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாயின்னு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிடுறாரு. நீங்க எவைகளெல்லாம் இழந்து போனீங்களோ அவைகளெல்லாம் கர்த்தர் இந்த மாசம் என்ன பண்ண போகிறாரு, திருப்பி கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். சரி, சகலத்தையும் திருப்பி கொள்ள கர்த்தர் என்ன செய்ய போகிறார், என்ன செய்ய வேணும்? கர்த்தர் நமக்கு என்ன செய்ய போகிறார், நாம் என்ன செய்ய வேண்டும்? சகலத்தையும் திருப்பி கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும், நம்ம என்ன செய்ய வேண்டும், அதை நம்ம பார்க்க போறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏழாவது வசனத்தை வாசிச்சிங்கன்னா, தாவீது அமலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். இங்க பாருங்க, ஒரு பிரச்சனை, குடும்பம் இல்லை, மனைவிகள் இல்லை, பிள்ளைகளை காணோம், உடைமைகள்லாம் போயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, நான் இதை போய் நான் என்ன பண்ணணும், மீட்டு எடுக்கணும், நான் திருப்பிக் கொள்ளணும், நான் என்ன பண்றதுன்னு தாவீது கேட்கும்போது தாவீது சொல்ற ஒரு வார்த்தை, நீ ஏபோத்தை கொண்டு வா. என்ன கொண்டு வா? ஏபோத்தை கொண்டு வா. ஏன் ஏபோத்தை கொண்டு வான்னா, அது தேவனுடைய சமூகத்துல இருக்கிற ஆசாரியன் ஊழியங்களை செய்கிற ஏபோத்தினுடைய உடன்படிக்கை. ஏபோத்தை தரித்திருக்கிற ஆசாரியன் ஊழியம் செய்கிற அந்த உடன்படிக்கையை என்ன பண்ணுகிறாரா, கொண்டு வர சொல்லுகிறாரு. அப்ப இங்க என்ன நடக்குது? ஏபோத்துன்னா நம்ம தேவன்கிட்ட போங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சகலத்தையும் திருப்பிக் கொள்ளணும், நீங்க சகலத்தையும் பெற்றுக்கொள்ளணும்னா நீங்க யார்கிட்ட போகணும்னா கர்த்தருடைய சமூகத்துக்கு போங்க, கர்த்தர்கிட்ட நீங்க சேருங்க. அவர் தான் உங்களை திருப்பி கொடுப்பாரு, அவர் தான் உங்களுக்கு வேண்டியதை என்ன பண்ணுவாரு, திரும்ப செய்வாரு. பாருங்க, நீங்க சகலத்தையும் திருப்பிக் கொள்ளணும்னா நீங்க தேவனிடத்துல என்ன பண்ணுங்க, சேருங்க. நீங்க தேவனிடத்துல சேருங்க. உங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது, ஒரு துன்பம் வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். சங்கீதம் பதினெட்டு பதினெட்டு நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா தாவீது இப்படியா சொல்கிறார், என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு என்னவா இருக்கிறாரு, ஆதரவா இருக்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில ஆபத்துகள் பல ஆபத்துகள் வருகிறது, ஆனா இவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் எனக்கு ஆதரவா இருக்கிறார். நான் இவைகளை எல்லாவற்றையும் இழந்து போனதை நான் சகலத்தையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, எனக்கு திருப்பிக் கொள்ள உதவி செய்வார், திருப்பிக் கொள்ள உதவி செய்வார். பாருங்க, சங்கீதம் இருபத்தி ஒன்னு நீங்க வாச்சிங்கன்னா, சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாச்சிங்கன்னா, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உயர்ந்த அடைக்கலம், உயர்ந்த அடைக்கலம். தாவீது சொல்றார், எனக்கு கர்த்தருடைய நாமம் தான் உயர்ந்த அடைக்கலம், கர்த்தருடைய நாமம் தான் என்னுடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம், கர்த்தருடைய நாமம் தான் என்னை உயர்த்தும், கர்த்தருடைய நாமம் தான் என்னுடைய வாழ்க்கையில சகலத்தையும் திருப்பி கொண்டு வரும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி தேவனுடைய சமூகத்தில் என்ன பண்றான், அமர்ந்திருக்கிறான். நீங்க ஏதாவது இழந்து போயிருக்கிறீங்களா? ஒருவேளை குடும்பத்தை இழந்திருக்கலாம், வருமானத்தை இழந்திருக்கலாம், பணத்தை இழந்திருக்கலாம், அல்லது ஐஸ்வர்யத்தை இழந்திருக்கலாம். நீங்க என்ன வேணா இழந்திருக்கலாம். ஆனா நீங்க இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கணும்னு நீங்க தேவன்கிட்ட போய் சேருங்க. யார்கிட்ட போய் சேருங்க? தேவனிடத்துல போய் சேருங்க. பாருங்க, சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் என்ன சொல்லுது? தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். தாவீதினுடைய வாழ்க்கையில அதுதான் சொல்றாரு. ஆபத்து வரும்போதெல்லாம் அவர் சொல்றாரு, தேவன் எனக்கு அடைக்கலமும் பலனுமானவர், அவரே எனக்கு என்னவா இருக்கிறாரு, துணையாயன் இருக்கிறார், அவரே எனக்கு துணையா இருக்கிறார். சொல்லுங்க, அவர் எனக்கு துணையா இருக்கிறார். கர்த்தர் நமக்கு துணையா இருக்கும்போது யாராவது ஏதாவது செய்ய முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம்? எதையுமே பண்ண முடியாது. நீங்க எவ்வளவெல்லாம் இழந்து போனீங்களோ அவைகளெல்லாம் என்ன பண்ண முடியும்? திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, சங்கீதம் ஐம்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாச்சிங்கன்னா, ஆபத்து காலங்களில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை என்ன பண்ணுவேன்? விடுவிப்பேன், நான் உன்னை விடுவிப்பேன். ஆபத்து வந்துருச்சு, என் குடும்பம் இல்லை, என் பிள்ளைங்க இல்லை, என் மனைவி இல்லை, என்னுடைய உடைமைகள் இல்லை, ஆண்டவரே நான் என்ன பண்றது? தேவனுடைய சமூகத்துல போய் அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் என்ன பண்ணணும்? இதை நான் போய் பின்தொடரணுமா? இதை நான் மீட்டுடுவேனா? இதை நான் கொண்டு வந்துருவேனான்னு சொல்லி தேவனுடைய சமூகத்துல போய் நின்று ஜெபம் பண்ணுகிறான். தேவனுடைய சமூகத்துல கேட்கிறான். கர்த்தர் சொல்றார், நீ போ, என்ன பண்ணு, நீ போ, நீ சகலத்தை என்ன பண்ணுவ? திருப்பிக் கொள்வ. உங்களுக்கு ஒரு ஆபத்து வருதா? உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதா? உங்களுக்கு ஒரு துன்பம் வருதா? உங்களை ஏமாற்றுறாங்களா? நீங்க போய் நிக்க வேண்டிய இடம் எங்கீங்க? தேவனுடைய சமூகத்துல. நீங்க தேவன்கிட்ட போய் சேருங்க. வேற எங்கேயும் போய் நீங்க என்ன பண்ணாதீங்க, நிக்காதீங்க. வேற எங்கேயும் போய் நிக்காதீங்க. தாவீது இழந்து போனதை பெற்றுக்கொள்வதற்கு எங்க போய் நின்னானா? தேவன்கிட்ட தான் போய் நின்னான். தேவனுடைய சமூகத்துல தான் போய் நின்னான். பாருங்க, திருப்பி கொண்டாரா இல்லைங்களா? திருப்பி கொண்டாரு. பாருங்க, வேதத்துல யோபுங்கிற ஒரு பக்தன் இருக்கிறார். எல்லாத்தையும் இழந்து போனார், எல்லாவற்றையும் இழந்து போனார். நல்ல ஒரு வாழ்க்கை, வீடு இருக்குது, ஆஸ்திகள் இருக்குது, ஐஸ்வர்யங்கள் இருக்குது, பெயர் புகழ் இருக்குது, பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, செல்வாக்கு இருக்குது, எல்லா நிலங்கள்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா ஒரு நாள் இந்த சிக்லாவுக்கு நடந்தது போலவே ஒரு நாள் யோபுனுடைய வாழ்க்கையில எல்லாம் இழக்கப்பட்ட சூழ்நிலை, எல்லாம் இழந்து போயிடுச்சு. வீடுகள் போயிடுச்சு, ஆஸ்திகள் போயிடுச்சு, ஐஸ்வர்யங்கள் போயிடுச்சு, பொருளாதாரம் போயிடுச்சு, பெயர் புகழ் போயிடுச்சு, ஆடு மாடுகள் போயிடுச்சு, நிலங்கள் போயிடுச்சு, அவங்க பிள்ளைகள்லாம் போயிட்டாங்க, எல்லாம் போயிடுச்சு. சரீரத்திலும் வியாதி, சகலத்தையும் இழந்து போன சூழ்நிலை, சகலத்தையும் இழந்து போன ஒரு நிலைமை. அவன் சொல்றாப்புல, தா யோபு சொல்றாப்புல, நான் தாயின் கருவில நிர்வாணமாய் வந்தேன், நான் நிர்வாணத்தோடவே நான் போகிறேன், என் வாழ்க்கையில நான் எல்லாமே இழந்து போய்விட்டேன். புலம்பல், கண்ணீர், அவமானம், எவ்வளவு வேதனை, துக்கம். நீங்களும் இந்த யோபுவை போலவே இருக்கலாம். ஆறு மாசத்துல ஏதோ ஒரு காரியத்தை நீங்க இழந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை நீங்க இழந்து போய் இன்றைக்கு நீங்கள் அமர்ந்திருக்கலாம், இந்த செய்தி நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த ஏழாவது மாசம் யோபுவுக்கு திரும்ப ரெட்டத்தனையாய் திரும்ப தந்தார்னா உங்களுடைய வாழ்க்கையில திரும்ப இந்த ஏழாவது மாசம் ரெட்டத்தனையாய் தருவார். ரெண்டு மடங்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்குவீங்க. பெற்றுக்குவீங்களா? பெற்றுக்க மாட்டீங்களா? கட்டாயம் பெற்றுக்குவீங்க. யோபுக்கு செய்த தேவன் என்ன பண்ணுவாரு? உங்களுக்கும் செய்வாரு, உங்களுக்கும் செய்வாரு. பேதுரு பாருங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா, அங்க பேதுருங்கிற ஒரு மனுஷர் ஒரு இரவு முழுவதும் கஷ்டப்படுறாரு. ஒரு இரவு முழுவதும் மீன் பிடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாரு. நேற்றைக்கு அதுக்கு முந்தின தினம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு வந்து விற்று வியாபாரம் பண்ணி காசை பார்த்தாரு, குடும்பத்துல போனாரு, சந்தோஷமா இருந்தார், சமாதானமா இருந்தார், எல்லாம் இருந்துச்சு. ஆனா அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இரவெல்லாம் கஷ்டப்படுறாப்புல பேதுரு. இரவெல்லாம் என்ன பண்றாரு? கஷ்டப்படுறாப்புல. பேதுரு ரொம்ப கஷ்டப்படுறாப்புல, ஒண்ணுமே கிடைக்கல.
ராம் முழுவதும் கஷ்டப்பட்டு ஒண்ணுமே கிடைக்கல, மீனே இல்லை. பாருங்க, இன்னைக்கு பாருங்க, நம்மளும் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு நமக்கு உயர்வே இல்லை, ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு எதுவுமே நடக்கிறது இல்லை. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் இழந்து போன சூழ்நிலை இருப்போம். ஆனா கர்த்தர்கிட்ட நம்ம போனோம்னா கர்த்தர் என்ன பண்ணுவாருங்க? திரும்ப தருவார். கர்த்தர் என்ன பண்ணுவார்? திரும்ப தருவார். பாருங்க, பேதுரு என்னுடைய படகுல கர்த்தர் ஏறி, கிறிஸ்து ஏறி போதித்து அவர்கள் சொன்னாரு, தம்பி நீ இன்னும் கொஞ்சம் கொண்டு போய் என்ன பண்ணு, ஆழத்துல வலைய போடு. ஆனா அவர் சொன்னார், ஆண்டவரே நான் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, எல்லாம் இழந்து போன சூழ்நிலை இருக்கிறேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, வருமானம் இல்லை, பொருளாதார செழிப்பு இல்லை, நான் இன்னைக்கு வீட்டுக்கு போனா நிம்மதி இல்லாம ஒரு வாழ்க்கை வாழ்ற மாதிரி இருக்குது, எனக்கு எல்லாம் இழந்து போன மாதிரி இருக்குது, கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கிறேன், நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா சொன்னாரு, ஆகிலும் ஆண்டவரே நான் உம்மை நம்பி வந்திருக்கிறேன், உம்முடைய வார்த்தையை நான் நம்பி இருக்கிறேன், உம்முடைய வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன், நான் தேவனுடைய சமூகத்துல நான் நிற்கிறேன். ஆண்டவரே நீ சொல்லுகிறீ, நான் போகிறேன், நீ சொன்ன அந்த வார்த்தையின் பிரகாரமாய் நான் போகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி அவர் போனாரு. அவர் போனாரு. தாவீதும் போனாரு, பேதுருவும் போறாரு, தாவீதும் போறாரு, பேதுருவும் போறாரு. தாவீதும் தன்னுடைய குடும்பத்தாரும் பிள்ளைகளும் அவங்களுடைய உடைமைகள் எல்லாவற்றையும் மீட்டு கொண்டு வந்தது போல பேதுருவும் போனாரு. எல்லாவற்றையும் கடல்ல இருக்கிற எல்லா மீன்களும் விலை உயர்ந்த மீன்களெல்லாம் பேதுருடைய படகு ரெண்டு படவை நிரம்பத்தக்கதாய் வலைகளும் கிழிந்து போகத்தக்கதாய் திரளான மீன்களை கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு, அவருக்கு திரும்ப தந்தாரு. இவர் போயிருந்தாருன்னா ஒரு படகு தான், அல்லது கொஞ்சம் வலையில இருக்கிற மீன் தான். ஆனா கர்த்தர்கிட்ட போய் நின்று கர்த்தரிடத்துல சேர்ந்து கர்த்தருடைய சமூகத்துல நின்று கேட்டாரு, ஆண்டவரே நான் போகிறேன், நான் எல்லாத்தையும் பெற்றுக்குவேனான்னு கேட்டுட்டு போனாரு. கர்த்தர் சொன்னாரு, நீ இழந்தது எல்லாவற்றையும் சகலத்தையும் நீ திரும்பிக் கொள்வா, நீ போ பேதுருன்னு சொல்லி அனுப்புனாரு. ஆனா பாருங்க, அவன் இழந்து போனது எல்லாவற்றையும் திரும்ப ரெண்டு படவை கொடுத்து வலைகளையும் கிழிந்து போகத்தக்கதாய் திரளான மீன்களை கொடுத்தாரு. அப்படி கொடுத்த தேவன் இந்த மாசம் உங்களுக்கு சகலத்தை என்ன பண்ணுவாருங்க, திரும்ப தருவாரு. சகலத்தையும் திரும்ப தருவாரு. நீங்க திரும்ப தரணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க தேவன்கிட்ட நீங்க என்ன பண்ணுங்க, போய் சேருங்க. ரெண்டாவது பாருங்க, ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். அழுகிறதுக்கு பலன் இல்லை. என்ன இல்லைங்க, பலன் இல்லை. சில நேரம் பாருங்க, அழுதுகிட்டே இருந்தோம்னா நமக்கு பலன் இருக்குமா? பலனே இருக்காது. சிலர்லாம் பாருங்க, ஓயாம அழுதுகிட்டே இருப்பாங்க. எதுக்கு அழுகுறாங்கன்னே தெரியாது, அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா திடீர்னு அவங்க சீரியஸா அழுதாலும் கூட என்ன பண்ண மாட்டாங்க, அது சீரியஸா தான் அழுகுறாங்கன்னு என்ன பண்ணாது, யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்க டெய்லியும் அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா சீரியஸா அழுகுறாங்களா இல்லை எல்லாத்துக்கும் அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பாருங்க, இவங்க அழுகிறதுக்கே பலன் இல்லை, அவ்வளோ என்ன பண்றாங்க, பலன் குறைஞ்சு போய் வீட்டுக்கிட்ட வராங்க. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தா பிள்ளைகள்லாம் இல்லை, மனைவி இல்லை, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். பாருங்க, அவன் அளவே முடியல, அவ்வளோ பலவீனவான். ஆனா வசனம் சொல்லுகிறது பாருங்க, எடுத்து நம்ம வாசிக்கலாம். உபாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, மோசே மரிக்கிற போது நூற்றி இருபது வயதா இருந்தான், அவன் கண் இருளடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. மோசே பாருங்க, நூற்றி இருபது வயசுலயும் அவன் பலன் குறையவில்லை. உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அழுகிறதுக்கே பலன் இல்லாம இருக்கிறீங்களா? ஏதாவது இழந்து போயிட்டு என்னால அழுகவே முடியல, எனக்கு கண்ணீரே வரல, நான் சோர்ந்து போயிருக்கிறேன், நான் எப்படி இதை நான் திருப்பிக்கவேன்னு சொல்லிட்டு அழுகிறதுக்கே பலன் இல்லாம இருக்கிறீங்களா? ஆனா கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறாரு, மோசேவுக்கு இருந்த நூற்றி இருபதுக்கு இருந்த அதே பலனை உங்களுக்கும் தருவாரு. நீங்கள் பலனோடு கூட இருப்பீங்க, நீங்க பலனோடு கூட இருப்பீங்க. யோசுவா பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்க என்ன சொல்கிறது, மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமா இருக்கிறதற்கு அப்போது எனக்கு இருந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. யோசுவா சொல்றாப்புல, எனக்கு மோசேவினிடத்துல இருந்த அந்த நாள்ல இருந்த பலன் இந்த நாள் வரைக்கும் நான் யுத்தம் செய்யறதுக்கு எனக்கு பலனை கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு, கொடுத்திருக்கிறாரு. பலனை கொடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு பலனை கர்த்தர் கொடுக்கிறாரு. கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுகிறாரு? பலனை கொடுக்கிறாரு. எதுக்கு பலனை கொடுக்கிறாரு? நீங்க எல்லாவற்றையும் இழந்து போனதை மீட்பதற்காக, நீங்க இழந்து போன சம்பாத்தியத்தை மீண்டுமாய் சம்பாதிப்பதற்குண்டான ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை உங்களுக்கு கொடுக்கிறாரு. உங்களுக்கு வீட்டை கட்டுவதற்குண்டான பலனை கொடுக்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கையை கட்டுவதற்குண்டான எல்லா காரியத்துக்கு வேண்டிய பலனை கொடுக்கிறாரு. பலனை கொடுக்கிறாரு. பாருங்க, சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினொன்னாவது வசனத்தை வாசிங்கன்னா, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு என்ன பண்ணுவாரா? பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சொல்லுங்க பலன் கொடுப்பார். ஏன் பலனை கொடுக்கிறாரு? நீங்க போய் சம்பாதிக்கணும், ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளணும், பொருளாதார செழிப்பை பெற்றுக்கொள்ளணும், உங்க வாழ்க்கை கட்டப்படணும், நீங்க மேல வரணும், நீங்க எவைகளெல்லாம் இழந்து போனீங்களோ இந்த ஏழாவது மாசத்துல நீங்க பெற்றுக்கொள்ளணும். அதுக்காக கர்த்தர் என்ன பண்ணுகிறாராம்? பலனை தருகிறாரு. அதற்காக என்ன பண்ணுகிறாரு? பலனை தருகிறாரு. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, சோர்ந்து போகிறவருக்கு அவர் என்ன பண்ணுகிறாராம்? பலன் தருகிறாராம். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் தருகிறாரு. தாவீதும் தாவீதோடு கூட இருந்த ஆறுநூறு யுத்த புருஷர்களும் சோர்ந்து போயிட்டாங்க. ஆறுநூறு பேரும் சோர்ந்து போயிட்டாங்க. அழுகிறதுக்கே பலன் இல்லாம இருக்கிறானுங்க. அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ துன்பம். எப்படி போய் மீட்கிறது? எப்படி போய் மீட்கிறது? பாருங்க, இன்னைக்கு நீங்க பாருங்க, ஆராதனைக்கு வந்து நம்ம அமர்ந்திருக்கிறோம்.
பலனோட வந்திருக்கிறோமா, பலவீனமா வந்திருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. பலனே இல்லாம வந்திருக்கிறோம். ஐயோ, நான் எப்படி என் குடும்பத்தை நடத்துறது, எப்படி என் வாழ்க்கையை நடத்துறது, எப்படி என் பொருளாதாரத்தை நடத்துறது, எப்படி என் கடனை அடைக்கிறது, எப்படி நான் நிம்மதியான வாழ்க்கை வாழ்றது, எனக்கு சந்தோஷமே இல்லை, எனக்கு சமாதானமே இல்லையே, நான் எப்படி நான் வாழுவேன், எனக்கு பலனே இல்லையே. ஆனா வசனம் சொல்லுகிறது என்ன சொல்லுகிறது? சோர்ந்து போகிறதுக்கு அவர் என்ன பண்ணுகிறாராம்? பலன் தருகிறார். நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நிம்மதி இழந்து போய் எல்லாமே கஷ்டத்தோடு கவலையோடு இருக்கிறீங்களா? பாரத்தை சுமக்கவே முடியலையா? நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் வார்த்தை சொல்றது, சோர்ந்து போகிறதுக்கு அவர் என்ன பண்ணுகிறாராம்? பலன் தருகிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் தருகிறார். பாருங்க, நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாச்சிங்கன்னா அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க. ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆபத்து வரும்போது நீ சோர்ந்து போகாதீங்க. நீங்க சோர்ந்து போனீங்கன்னா உங்க பலன் குறைஞ்சு போயிரும். இங்க தாவீதுக்கு அதுதான் நடந்துச்சு. ஆபத்து வரும்போது தாவீதே நீ பயப்படாத, கஷ்டப்படாத, துன்பப்படாத, உன் பலன் குறைஞ்சு போயிரும். நீ என்கிட்ட வா, நீ என்கிட்ட கேளு, நான் உனக்கு பலன் தரேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்ன உண்டு? சத்தமா சொல்லுங்க, பலன் உண்டு. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. சொல்லுங்க, பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த வார்த்தை நீங்க சொல்லி பாருங்க. நீங்க எதையெல்லாம் இழந்து போயிருக்கிறீங்களோ அத்தனை மீட்பதற்குண்டான கிறிஸ்துவின் பலன் இந்த மாசம் உங்களுக்கு வரும். இந்த மாசம் அதிகமான பலனை தருவார். நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க மேல வருவீங்க, உங்க குடும்பம் மேல வரும், நீங்க வீட்டை கட்ட முடியும், நீங்க நிலங்களை வாங்க முடியும், ஐஸ்வர்யங்களை வாங்க முடியும். உங்களுக்கு நீங்க கர்த்தர் வச்சிருக்கிற எல்லா சகல ஆசீர்வாதத்தோடு நீங்க வாழ முடியும், நீங்க வெற்றி பெற முடியும், உங்க பிசினஸ் வெற்றி பெற முடியும். நீங்க விரும்புகிற காரியங்களெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு செய்து தருவாரு. அதுக்கு வேண்டிய பலன் என்ன பண்ணுவாரு? கர்த்தர் தருவாரு. வசனம் சொல்லுகிறது, பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய சொல்லுங்க பலன் உண்டு. பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு தேவன்கிட்ட நீங்க சேருங்க. இழந்து போனதை நீங்க திருப்பிக் கொள்ளணும்னா கர்த்தர்கிட்ட நீங்க என்ன பண்ணுங்க? சேருங்க. ரெண்டாவது பாருங்க, நீங்க இழந்து போனதை திருப்பிக் கொள்றதுக்கு கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு? உங்களுக்கு பலனை தராரு. மூணாவது பாருங்க, நம்ம இழந்து போனதை பெற்றுக்கொள்வதற்கு, சகலத்தையும் திருப்பிக் கொள்வதற்கு நன்றி சொல்லுங்க. நீங்க என்ன பண்ணுங்க? நன்றி சொல்லுங்க. தீமை நடந்துருச்சா பரவாயில்ல, நன்றி சொல்லுங்க. தீமையில ஒரு நன்மை இருக்குது, தீமையில ஒரு நன்மை இருக்குது. இங்க தாவீதுக்கு ஒரு தீமை நடந்துருச்சு, ஆனாலும் நன்றி, ஆனாலும் நன்றி. எங்க சொல்றாரு? சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்னு நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தாவீது சொல்றாரு, நான் கர்த்தரை எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி என் வாயில என்ன பண்ணும்? இருக்கும். துன்பமோ கஷ்டமோ பாடோ துயரமோ வேதனையோ எந்த காலமா இருந்தாலும் சரி, ஆனா நான் சொல்ல வேண்டியது கர்த்தரை நான் எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன்.
எல்லா நேரமும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எல்லா நேரமும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பாஸ்டர் பேலனே இல்லைங்க பாஸ்டர், பரவாயில்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பாஸ்டர் ஆசீர்வாதமே இல்லை, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நிம்மதியே இல்லை, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எந்த காலமா இருந்தாலும் சரி, அநேக ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகும். உங்க வாழ்க்கையில நீங்க என்னவற்றையும் என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா அங்க வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறிதாகிலும் பெரிதாகிலும் குமாரராகிலும் குமாரத்திகளாகிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக்கிட்டாங்க. நீங்க நன்றி சொல்லி பாருங்க, உங்களுக்கு கதவு திறக்கப்படும். நன்றி சொல்லி பாருங்க, கதவு திறக்கப்படும். அடைக்கப்பட்ட கதவெல்லாம் என்ன பண்ணும்? திறக்கப்படும். வாசல் அடைக்கப்பட்டுருச்சு. இங்க தாவீது போறதுக்கு வழியே இல்லை. அமலேக்கர் வழியில போகவே முடியாது, அங்க போய் யுத்தம் பண்ண முடியாது, மீனுமா பலன் இல்லை, எல்லாம் சோர்ந்து போயிருக்கிறாங்க. இந்த வழியில நான் போகணுமா போகக்கூடாதாங்கிறது கர்த்தருடைய சமூகத்துல போய் நின்று கேட்டாரு, விசாரித்தாரு. கர்த்தர் சொன்னாரு, நீ போன்னு சொல்லி அனுப்புனாரு. ஆனா போனாருங்க. அவங்க பாருங்க, நடக்கிறது பாருங்க, அவங்க கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றையும், சின்ன பொருளா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் சரி, சின்ன பொருளா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே திருப்பிட்டு வந்துட்டாரு, எல்லாத்தையுமே திருப்பிட்டு வந்தாரு. நீங்க நன்றி சொல்லுங்க. எந்த நேரம் எந்த காலமா இருந்தாலும் சரி பரவாயில்ல, கர்த்தருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, நன்றி சொல்லி பாருங்க. சகலவற்றையும் நீங்க என்ன பண்ண முடியும்? திருப்பி கொள்ள முடியும். நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த ஏழாவது மாசம் நீங்க இழந்து போனது எல்லாவற்றையும் சகலத்தையும் நீங்க என்ன பண்ண முடியும்? திருப்பி கொள்ள முடியும், திருப்பி கொள்ள முடியும். தாவீதுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் திருப்பி கொண்டாருன்னா உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் சொல்றாரு, நீங்க இழந்து போனது எல்லாவற்றையும் சகலத்தையும் என்ன பண்ணுவாராம்? திருப்பி கொள்ள உதவி செய்வார், திருப்பி கொள்ள உதவி செய்வார். நீங்க கர்த்தரை விசுவாசிங்கள், கர்த்தரை நீங்க நம்புங்க, கர்த்தர் இடத்துல நீங்க அதிகமா சேருங்கள். நீங்க இழந்து போன அத்தனையும் நீங்க என்ன பண்ண முடியும்? இந்த மாசம் திருப்பி கொள்ளுவீங்க. சொல்லுங்க, நான் திருப்பி கொள்ளுவேன், என் வீட்டை நான் திருப்பிக்குவேன், என் நிலத்தை திருப்பிக்குவேன், என் ஐஸ்வர்யத்தை திருப்பிக்குவேன், என் பொருளாதாரத்தை திருப்பிக் கொள்ளுவேன், என்னுடைய குடும்பத்தை நான் திருப்பிக் கொள்ளுவேன், என் தொழிலை நான் திருப்பிக் கொள்ளுவேன், என் வருமானத்தை நான் திருப்பிக் கொள்ளுவேன், எல்லாவற்றையும். வார்த்தை சொல்லுது, நீ சகலத்தையும். அப்படிங்கும்போது யோசிச்சு பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்கிறாரோ அது எல்லாம் நீங்க இழந்து போனீங்கன்னா சகலத்தையும் நீங்க திருப்பிக்குவீங்க, சகலத்தையும் திருப்பிக்குவீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுவாருங்க? உதவி செய்வார். நாம் யாவரும் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று நாம் ஜெபித்து இந்த ஆராதனையை நாம் நிறைவு செய்யலாம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.